நார்த்தங்காய் மரமே பெரும்பாலும் இல்லை, தேடி பிடிக்குவானு இருக்கிற பக்கம். நார்த்தங்காய் சாத்துக்குடி மாதிரி தான். நார்த்தங்காய் சாப்பிட்டா நல்லா நமி இருக்குது. நார்த்தங்காய் வந்து மெயினாக உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தம் பண்ணும். காய்ச்சல் வந்தால் ரத்தத்தில் கிருமி இருந்தால் அதை சுத்தம் பண்ணி கொடுக்கும். உடம்புக்கு நல்லா இல்லாத சமயத்தில் நார்த்தங்காய் சூசி போட்டு குடிக்கலாம். சும்மா வந்து நார்த்தங்காயில் ஊறுகாய் போடலாம். நார்த்தங்காயை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதனால நம்ம அடிக்கடி நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். வாங்கப்பா போகல போ, ஓடு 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 முன்னால். அதான் சாமி மயில் பாரு சாமி.
அவன் எத்தனை மைல் ஓடுன்னு வளர்க்கறது?
அதான் பாரு மயில்.
கூட்டிட்டு வா. ம்.
அதான் ஒரு நாலஞ்சு. அடேங்கப்பா, ஆவே ஒரு 10 இருப்படி இருக்க மாட்டேங்குதுப்பா.
நார்த்தங்காய் பொறிக்க வந்தாச்சு. இதுதான் நார்த்த மரம். இதுதான் நார்த்த மரம். நல்லா பழுத்த காயாக பார்த்து பொறிச்சிக்கலாம். நல்லா பழமாக பார்த்து பொறிச்சிக்கலாம். நார்த்தங்காய் இப்படி தான் இருக்கும்.
கொழுமிச்சங்காய் மரத்து மாதிரியே இருக்குது ஏயா.
ஆ, இது
ஆனால் கொழுமிச்சங்காயெல்லாம் சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஆமாம்.
கொழுமிச்சங்காய் காய் வந்து மேலே வந்து சொர சொர சொரன்னு இருக்குது, இது வந்து நைஸாக இருக்குது.
ஆ, இதுலேயும் முள்ளு இருக்குதுப்பா.
நார்த்தங்காய். நல்லா நார்த்தங்காய், இது நார்த்தங்காய் மரம் தான் அதுதான்.
இந்த மரம் வந்து சில பேர் பெரும்பாலும் வச்சுக்கிறது இல்லை, ஏதோ ஒரு நாள் தான் இருக்குது. இந்த நார்த்தங்காயை யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை. நார்த்தங்காய் சாப்பிட்டா அத்தனை நன்மை இருக்குது. இது ஒரு தடை தடை வந்து இப்படி படல படலாக இருக்கு. இந்த மரத்துல முள் இருக்கு. கொஞ்சம் மரம் மாட்டம் முள் இருக்குது பாரு. முள் இப்படித்தான் இருக்கு. கையில் பட்டுட்டா கடு கடுன்னு ஒரு தேள் கடிச்சாப்பிடணும். நல்லா பழுத்த பழமாக பார்த்து பறிச்சுக்கலாம். இது நல்லா பழுத்து போச்சு, இது பறிச்சுக்கலாம். பழுத்த பழம் தட்டி பார்த்தோம்னா இந்தா கடங்கன்னு சத்தம் கேட்குது பாரு. நார்த்தங்காய் பறிச்சாச்சு. வாங்க போகலாம்.
இப்போ சரி போகலாம். நம்ம டீ போகலாம். செப்பலாங்க மேலே காட்டில் விட்டுருக்குறோம்.
வாங்க பாப்பா, நேரம் ஆகி போச்சு.
ஆ சரி ஆயா.
எடுக்குது வாங்க.
ஆ
சரி சாமி. நார்த்தங்காயை தண்ணியில் கொட்டி கழுவிக்கலாம். வாங்க போகலாம். கடலைக்காட்டில் சேனக்கிழங்கு ஊறி இருக்குது. சேனங்கிழங்கு செடி இப்படித்தான் இருக்கும். இத்த சோறு போட்டோம்னா தோசை பறிச்சு ஊறும்.
சேனக்கிழங்காட்டில் கத்திரி செடி பாரு, நல்லா பூக்கு வந்துடுச்சு. அதில் ஒரு காயே இருக்குது. அரை மணி எடுத்துக்கல. நார்த்தங்காய் பொரிச்சு வந்தாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கலாம். நார்த்தங்காயை பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லபடி பொடி பொடியாக அரிஞ்சப்பா போதுதா. இப்படி கண்ட கண்டமாக அரிஞ்ச போதும். நார்த்தங்காய் நல்லா புளிப்பாக இருக்குது.
கொத்தையோ இன்னைக்கு என்ன வைக்கிறீங்க?
அரி அரி பாரு எப்படி மணக்குதுன்னு. நிறையா பேர்த்துக்கு நார்த்தங்காயின்னா என்னன்னே தெரியாத இருக்குது. நாம் சாப்பிட்ற சாத்துக்கொடியை விட இது நல்ல ருசியாக இருக்குது.
இன்னைக்கு என்ன சொல்றீங்க? பாண்டாவா? இன்னைக்கு பாண்ட சொல்றீங்க, இன்னைக்கு வாய் சொல்றீங்க.
போண்டாவும் சுடல, வடையும் சுடல, பச்சடி பண்ணுறோம். நார்த்தங்காய் அரிஞ்சு வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். வரமிளகாய் 8 காய் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டால் மிளகாய் நல்லா வறுபடும். நல்லா மிளகாய் உருண்டு போச்சு, மேலே இறக்கி வச்சுக்கலாம். வா மிளகாய் வறுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். இது 2 கப்பு தண்ணி. நல்லா உலக ஆயிட்டு தண்ணி கொதிக்கிட்டு
அப்பா அப்பா வாசி.
உல கொதிச்சு போச்சு, காய போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சா நார்த்தங்காயை கொட்டி வேவிச்சுக்கலாம்.
கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டால் நல்லா வேகும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டு. எலுமிச்சங்காய் சேட்டு புளி சுத்தம் பண்ணி ஊற வச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழுக்கு போக சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி தேய்க்கிற நல்லா ஊற்று. பிரியா,
ஐயா
இந்த மிளகாயை நல்லா பொடி பண்ணிக்கலாம். நார்த்தங்காய் வெந்து போச்சு, இறக்கலாம். தண்ணி வடிச்சுக்கலாம். தண்ணியை இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கணும். நல்லா மஞ்சள் போச்சு, வடித்து எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரியாயா சரி வா.
காய் வெந்து போச்சு, பொடி இடிச்சு வந்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். 5 ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சுக்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம். உரி வச்சு கருப்பாக இருந்தாலும் ஒரு கப்பு. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடு. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சுக்கிடுச்சு. காயை கொட்டிக்கலாம். காய் நல்லா எண்ணெயிலே வணங்க வேணாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
இதுக்கு மேலே கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். துளவைய புளி தண்ணி ஊற்றி நல்லா வேக வேணும். புளி ஊற்றி நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே இடித்து வச்ச பொடி போட்டுக்கலாம். பொடி கொட்டி ஒரு நாள் நல்லா வேக வேணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வேக வேணும்.
பொம்மை பொம்மை பண்ணிட்டாங்க.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சுக்கிடுச்சு. பிரியா, நாட்டு சக்கரை எடுத்தா
நான் அடிச்சுக்கிறேன்.
ஒரு கப்பில் கொட்டு. ஒரு பூன் நாட்டு சக்கரை. காய விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு போச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சா இறக்கி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வச்சா கலர் மாதிரி போயிரு, இறக்கலாம். அப்படியே பிரிஞ்சு அடியாது பாரு எண்ணெய். நார்த்தங்காய் பச்சடி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
நான் குழியில் போட்டுக்கிறாங்க இந்த.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சாப்பிட்டு. ஐயா சூப்பராக இருக்குதா ஐயா?
சூப்பராக இருக்குதா?
நார்த்தங்காய் பச்சடி சூப்பராக இருக்குது.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நார்த்தங்காய் பச்சடி பிணைய பிணைய கம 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 மணக்குது. நார்த்தங்காய் பச்சடி சூப்பராக இருக்குது. நார்த்தங்காய் சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு சொல்லுங்க.